குமரன் ஸ்டேஜில் இருந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு. தங்கச்சி அவர் ரெண்டு பேருமே சேர்ந்து, இங்கே பாருமா உன்னோட அண்ணன்னா, ஆனால் ஒரு அப்பா மாதிரி நான் இருக்கணும், ஆனால் அப்படி நான் இல்லை. அப்பா சம்பாரித்த பணம் எல்லாத்தையுமே நான் அழிச்சிட்டேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் நான் கொடுக்கல. இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்காக நீ வாழ்க்கையை இழந்து நிற்கிற எல்லாத்துக்குமே காரணமே நான் தான். கண்டிப்பாக உன்னை நான் இனிமேல் நல்லா பார்த்துப்பம்மா, என் தப்பை நான் உணர்ந்துட்டேன். இனிமேல் உனக்கு ஒரு அப்பாவாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அந்த அப்படியே அவங்க தங்கச்சி ஹக் பண்ணிக்கிறாங்க. எல்லாருமே அப்படியே கிளாப் பண்ணுறாங்க. அப்படியே காலில் விழுந்து மன்னிப்பெல்லாம் கேட்குறாரு. அண்ணா என்னண்ணா இப்படிலாம் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி சொல்லுது. நீ என்னை மன்னிச்சிடுமா, நான் செஞ்சது தப்பு தானே, இனிமேல் உனக்கு நான் இருக்கம்மா, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்கிறாரு குமரன். எல்லாருமே ரொம்ப கிளாப் பண்ணுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க காவேரி. மாமா பண்ணுறதெல்லாம் பார்த்தா என்கிட்டயே சொல்கிற மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விடுடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் ஏதோ யோசிச்சு பண்ணியிருக்காரு விடு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. இதை அப்படியே விஜயும் பார்க்குறாரு, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு ஓரமாக நின்று. எல்லாருமே பார்த்துட்டோன்னே சூப்பர் சூப்பர் குமரன், நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்க, சூப்பர், என் கண்ணிலே தண்ணி வந்துடும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிட்டு இருக்காங்க. குமரன் உண்மையாகவே உங்கள் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்க்குறாங்க. சரி யாருக்கு என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வராங்க. எல்லாரும் அப்படியே ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. அப்படியே காவேரி எல்லாருமே அப்படியே பார்த்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ப்ரைஸ் குமரனுக்குன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே குமரன் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்கள், இதில் ஃபிஃப்டீன் லேக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் ஃபேமிலியை கூப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே கங்கா வராங்க, எல்லாருமே வராங்க, காவேரி எல்லாருமே வராங்க. வந்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு நான் வரும்போது ஒரு மாதிரி தான் வந்தேன், ஆனால் நான் ஜெயிப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எல்லாருமே கை கொடுக்குறாங்க. ரொம்ப குமரன் சந்தோஷப்படுறாரு. எல்லாருமே சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, எல்லாத்துக்குமே காரணமே நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. மாமா அதெல்லாம் விடுங்க மாமா, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, புரியுதா, நீங்கள் அப்படிலாம் குற்ற உணர்ச்சியெல்லாம் நினைக்காதீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து வந்துட்டுருக்காங்க காரில். அப்படியே பார்க்குறாரு விஜய், இவங்களை ஃபாலோ பண்ணி போனால் கண்டிப்பாக காவேரியோட வீடை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோவில் அப்படியே பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டே வராரு. இவங்க காரில் எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு வராங்க. என்ன குமரன் சூப்பராக பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் இது எப்போ வரும் டிவியில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது தெரியல, இன்னும் டேட் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிட்டு இருக்காரு. இப்போலாம் எங்கே எல்லாமே முன்னாடியே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்லிட்டு வராங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு வராங்க. என்ன குமரா நீ ஜெயிச்சிருக்க, ஒன்றுமே வாங்கி தர மாட்ற, மச்சி நிச்சிங்கெல்லாம் இருக்காங்கல்ல, ஏதாவது வாங்கி கொடு சாப்பாடு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. என்ன எங்களுக்கு கேட்குறியா பாட்டி, உனக்கு கேட்குறியா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஆமாம் நானும் யோசித்தேன், ஆனால் கொஞ்சம் மறந்துட்டேன், அங்கே ஒரு ஜூஸ் கடை இருக்காங்க, நிறுத்துங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. இறங்கி போயிட்டு ஜூஸ் எல்லாம் குடிக்கிறாங்க. அப்படியே ஓரமாக நின்று ரோட்லேயே பார்த்துட்ருக்காரு.
விஜய் காவேரியை அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஜூஸ் எல்லாம் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு மறுபடியும் வந்துட்டே இருக்காங்க. வரும்போது அப்படியே பார்க்குறாரு, எங்கே என்ன இவ்வளோ தூரம் போயிட்டே இருக்கு வண்டி, இவங்க எங்கே தான் இருக்காங்க ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே போகிறாரு விஜய். ஒரு ஓரமாக நிற்கிறாரு. அந்த வீட்டை பார்த்துக்கிறாரு. ஓ காவேரி நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி வீடு தெரிஞ்சிச்சுல்ல, இனிமேல் ஒன்றுமே இல்லை, அடிக்கடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வாங்க காவேரி அப்படியே பார்த்துட்டு விஜய் அங்கேருந்து அப்படியே கிளம்புறாரு. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாரு. காவேரியோட பேசுறது பழகுறது எல்லாத்தையுமே அப்படியே யோசிச்சு பார்க்குறாரு. பார்த்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. காவேரி என்னை விட்டு எதுக்காக போனேன், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, என்னால் தாங்கிக்கவே முடியல, உன்னை பிரிஞ்சிருக்க ஒவ்வொரு நாளும் எனக்கு நரகமாக தான் இருக்குது, என்னால் ஒரு வேலையும் செய்ய முடியல, இங்கே பாரு உன் பின்னாடி நான் சுற்றிட்டு இருக்கேன், நீ எங்கே இருக்க, எந்த வீடு, இப்படியே நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு போகிறாரு. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க. என்ன குமரா பதினஞ்சு லட்ச ரூபா ஜெயிச்சிருக்க, சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. பாட்டி நான் எவ்வளோ பணத்தை தொலைச்சேன், உங்கள் எல்லாருக்கும் எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தேன்னு தெரியும்ல பாட்டி, நான் ரொம்ப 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 அவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் நீ சொன்னது என்னவோ கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அம்மாச்சி என்ன தான் இருந்தாலும் எனக்கு இப்போ இருக்க சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது, ஏதோ நிறைய பணம் இல்லைனாலும் என்னால் முடிஞ்ச பணத்தையாவது நான் கொடுத்துருக்கேன்ல அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஆமாம் குமரா உன்னால் எல்லாமே முடியும்னு எனக்கே இப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அங்கே இருக்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க கங்கா. என்னங்க நீங்கள் இப்படி ஜெயிப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கலங்க, ஆனால் உங்ககிட்ட டேலண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. மாமா எனக்கு தோணுச்சு கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா உங்ககிட்ட இருக்க டேலண்ட் எனக்கு தெரியும் மாமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சூப்பர், இனிமேல் ரொம்ப ஜாலி தான் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. என்ன காவேரி இப்படி கிண்டல் பண்ணுற அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்ன மாமா நான் கிண்டல்லாம் ஒன்றுமே பண்ணலை, நீங்கள் பண்ணது எல்லாமே சூப்பர், உங்கள் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது, ஜெயிச்சிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சரி நான் போய் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கங்கா போகிறாங்க. போன உடனே அப்படியே காவேரி பின்னாடியே போகிறாங்க. பாத்தியாக்கா மாமாக்கு செம்ம டேலண்ட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாடி நான் கூட நினச்சி கூட பார்க்கல இவர் இப்படி பண்ணுவார் சொல்லிட்டு, ஆனால் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது எனக்கு, என்னவோ பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது, ஏதோ அவர் ஒரு பெரிய சாதனை பண்ணிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இருக்கங்க்கா இருக்கும், எல்லாம் இருக்கும், ஏன்னா மாமா மேலே நீ அவ்வளோ பாசம் வச்சுருக்க, அவ்வளோ எதிர்பார்ப்பு வச்சுருக்க, அது எல்லாமே மாமா சரி பண்ணுறாருல்ல, அதான் உனக்கு இப்படி இருக்குது, இப்போது உனக்கு உலகமே மறந்துருக்குமே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி என்னை வாரையா என்னடி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. அங்கேருந்து அவங்க அம்மா வராங்க. என்ன இதை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. ஆமாம்மா இவ பாருமா எப்படி பேசிகிட்டு இருக்கா, ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அவள் உண்மையை தாண்டி சொன்னா, இதுக்கு எதுக்கு எதுக்குடி அவகிட்ட போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. குமரன் யோசிச்சுட்டு இருக்காரு, ஜெயிச்ச பணத்தை எப்படியாவது வீட்டுக்கு கொடுத்துடணும், வீட்டில் இருக்க எல்லா கஷ்டமும் இனிமேல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு.